இன்னைக்கு நம்ம பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு ரெண்டு பீர்க்கங்காய் ஒரு ஆனியன் ரெண்டு தக்காளி ஒரு டேபிள் ஸ்பூன் பருப்பு ஒரு டேப் டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கருவேப்பில ரெண்டு கிளவுஸ் ஆஃப் கார்லிக்கு கொஞ்சம் புளி நாலஞ்சு வத்தல் பீர்க்கங்காவை க பீல் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் ஆனியன் ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் பேன் நல்லா சூடாகிடுச்சி இதில் ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் ஆஃப் ஆயில் விட்டுடலாம் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் உளுத்தம்பருப்பு தனியாக கடலை பருப்பு தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் ஃபஸ்ட்டு உளுத்தப்பருப்பு ரோஸ்ட் பண்ணலாம் இப்போ உளுந்தம்பருப்பு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி இதை நம்ம தனியாக எடுத்துடலாம் நெக்ஸ்ட்டு கடலை பருப்பு ரோஸ்ட் பண்ண போகிறோம் இப்போ கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் கடலை பருப்பு எடுத்ததுக்கப்புறம் வத்தல் புளி கார்லிக்கு கருவேப்பிலை இதை நாளையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணணும் இதை வந்து நான் ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணேன் ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும் நெக்ஸ்ட் ஆனியன் வந்து டொமேட்டோவை நம்ம வதக்கணும் இப்போ கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம் ஆனியன் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு இப்போ நம்ம அதில் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம் ஆனியன் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு இதோடு சேர்ந்து நம்ம கட் பண்ணி வச்சிட்டுருக்கோம்னா பீர்கங்காவை போட்டுருவோம் இப்போ பீர்க்கங்காய் ஆனியன் அண்டு தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு ஒரு டென் மினிட்ஸ் நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டேன் இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண ஐட்டத்தோடு சேர்த்து கிரைண்ட் பண்ண போகிறோம் ரோஸ்ட் பண்ண ஐட்டம் நல்லா கூலாகிடுச்சு இதை வந்து ஃபஸ்ட்டு நைஸ் பவுடராக எடுத்து அரைச்சிட்டு அது அதோடு சேர்ந்து இந்த ஆனியன் அண்டு பீர்க்கங்காய் வதக்குனதை போட்டு அரைக்க போகிறேன் பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து போட்டுடலாம் இது வந்து ரைஸு வெரைட்டி ரைஸ் தோசை இட்லி ஆப்பம் இதோட ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள்